அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே கரும்பு சாப்பிடணும். கரும்பு சாப்பிடலன்னா எப்படி? கரும்பு வாங்கி சாப்பிட்றதுக்காக இந்தியா போகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ யூஏஇயில் எல்லாமே நம்ம இருக்கிற இடத்துலயே கிடைக்குது. அந்த அளவுக்கு யூஏஇயில் எல்லாமே கிடைக்கிற மாதிரி நமக்கு வாய்ப்பும் இருக்குது. பூ எல்லாமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். மல்லிகைப்பூ வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் கேட்டேன். மல்லிகைப்பூ இன்றைக்கி ரேட்டுக்கு பயங்கர ரேட்டு, ஒரு முழம் இருபது திரம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நம்ம உம்முல் கோயிலேயே குறிஞ்சி ஃப்ளவர்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் நாங்களும் போயிட்டு கரும்பு வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். கரும்பை வாங்கிட்டு அதை வீட்டில் போய் சாப்பிட்ற அளவுக்கு எங்களுக்கு பொறுமைலாம் இல்லை. அதனால் கரும்பை காரில் வரும்போதே சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க ராசித்தம். ராசித்து சாப்பிட்டோன்னே எங்களுக்கும் ஆசை வந்துருச்சு. டேஸ்ட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். கடைசியில் வீட்டுக்கு போகிறப்போ ஒன்றுமே இல்லை. வாங்கிட்டு போன கரும்பை எல்லாமே கார்லேயே சாப்பிட்டு வந்துட்டோம் நாங்கள். டேஸ்ட்டும் செம சூப்பராக இருந்துச்சு. இந்தியாவிலேருந்து தம்பி வரும்போதும் ஊர்லேருந்து கரும்பு, பனங்கிழங்கு, ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.